வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ ஈசன் ஜோதிட நிலையம் நடத்தும் 110 நாட்கள் அடங்கிய மாபெரும் பாரம்பரிய ஜோதிட வகுப்பு. பாரம்பரிய ஜோதிட வகுப்பின் சிறப்பம்சங்கள். இந்த வகுப்பிலே 42 தலைப்புகளில் மிகவும் விளக்கமாக அற்புதமான முறையில் பாடமானது எடுக்கப்படுகின்றது. இந்த வகுப்பிலே முதல் தலைப்பாக கர்மா என்றால் என்ன, அது வாழ்க்கையில் எப்படி வேலை செய்கின்றது என்ற தலைப்பில் முதல் தலைப்பாக பாடம் எடுக்கப்படும். அதாவது பொதுவாக கர்மா என்ற ஒரு விஷயம் எப்படி வாழ்க்கையில் செயல்படுகின்றது என்று பார்க்கின்ற பொழுது, உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியானவர் 12ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 4ஆம் இடம் என்பது இடம், வீடு, வண்டி வாகனம் இதை சார்ந்த விஷயங்களை குறிக்கும். அப்பொழுது 4ஆம் அதிபதி 12இல் மறைகின்ற பொழுது அவருக்கு வீடு அமையவே அமையாது என்று கூறிவிடுவோம். ஆனால் கர்மா ஜோதிடப்படி 4ஆம் அதிபதி 12இல் இருக்கின்ற பொழுது 12ஆம் இடம் என்பது மோட்சம், 4ஆம் இடம் என்பது தாயார். அப்பொழுது தாயாரினுடைய மறைவிற்கு பிறகு அவருக்கு வீடு வாகனங்கள் சிறப்பாக அமையும். அதேபோல் பார்த்தீர்கள் என்றால் 12ஆம் இடம் என்பது சுடுகாடு. அப்பொழுது சுடுகாட்டினுடைய அருகாமையிலேயோ அல்லது 12ஆம் இடம் என்பது மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடிய இடங்கள், அதன் அருகாமையிலேயோ வீடு அமைவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். இப்படி நாம் பல விஷயங்களை கூறலாம். உதாரணமாக நான்காம் அதிபதி 12இல் இருக்கின்ற பொழுது தன் சொந்த ஊரை விடுத்து 400 கிலோமீட்டர் தொலைவில் அவர் வீடு மனையை அமைத்து கொண்டாலும் அவருக்கு சிறப்பான முறையில் அந்த யோகமானது அமையும். இப்படி கர்மா எப்படி வேலை செய்கின்றது, அதை எப்படி நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும் என்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் வகுப்பில் முதல் தலைப்பாக எடுக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்றால் பஞ்சாங்கம், பஞ்சாங்க விளக்கங்கள். உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் பஞ்சாங்கத்தில் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற 5 விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உதாரணமாக இந்த பஞ்சாங்கத்திலே நட்சத்திரம் என்ற தத்துவம் எந்த கிரகமாக வேலை செய்கின்றது என்றால் புதனாக வேலை செய்கின்றது. அதாவது பிரபஞ்சத்திலே இந்த நட்சத்திரம் என்பது நிலத்தத்துவமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. கிரகம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் புதன் பகவான். இப்படி பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற 5 விஷயங்களுக்கும் உண்டான பஞ்சபூதத்தில் உண்டான சக்தி எது, அதற்குண்டான கிரகம் எது என்பதையெல்லாம் மிகவும் விளக்கமாக இரண்டாவது தலைப்பாக பாடம் எடுக்கின்றோம். மூன்றாவதாக 12 ராசிகள் மற்றும் அதனுடைய தன்மைகள். பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகள். இந்த 12 ராசிகளிலே ஒவ்வொரு ராசிகளுமே ஒரு தத்துவத்தை குறிக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் கடக ராசி என்பது நீர் தத்துவத்தை குறிக்கின்ற ஒரு ராசியாகும். மேலும் அது சர ராசியாகும். ஒரு ஜாதகர் கடக ராசியில் பிறந்திருந்தாலும், கடக லக்னத்தில் பிறந்திருந்தாலும், அல்லது கடக ராசியிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அந்த ஜாதகர் தான் பிறந்த ஊரை விட்டு கடல் கடந்து சென்று வாழ்கின்ற பொழுது அவருடைய வாழ்வில் ஏற்றங்கள் என்பது ஏற்படும். அதே போல இந்த கடக ராசி என்பது மோட்சத்தை குறிக்கக்கூடிய ராசி, தியாகத்தை குறிக்கக்கூடிய ராசி.